மஷ்அருல் ஹராம் என்கின்ற பள்ளி
கிளாக் டவர் தெரியுது பாருங்க.
ஆமாம், முஸ்தலிஃபா. ஆ, இப்போ அங்கே தான் ஆரம்பமாகுது. அல்ஹம்துலில்லாஹ்.
காபத்துல்லா எவ்வளோ டிஸ்டன்ஸ் பக்கத்தில் இருக்குது பாருங்க.
அப்துல்லாவா?
நடந்து போனோம். அதான் தானேங்க வாட்ச் தெரியுது இல்லைங்க, அதான் காபத்துல்லா.
ஓ, பக்கமாயிருச்சு.
நடந்தாதான் தெரியும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பத்து பத்து கிலோமீட்டரு.
முஸ்தலிஃபா பூராவுமே இந்த இடம் பூரா முஸ்தலிஃபா
இங்க பாருங்க, இது முக்கியமான இடம். வலது கை பக்கம் பாருங்க, ஒரு மஸ்ஜித் தெரியுது பாருங்க. மஷ்அருல் ஹராம் என்கிற பள்ளிவாசல்,
மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளி வாசல்.
முஸ்தலிஃபாவில உள்ள பள்ளிவாசல். இது ஒண்ணுதான்.
இந்த அஞ்சு நேரங்களாம் இருக்கிறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இது பாருங்க, இது தடுத்து இதை போட்டு இப்ப தெரியும் பாருங்க. இன்ஷா அல்லாஹ் மஷ்அருல் ஹராம்.
மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம். அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியங்களை எல்லோருக்கும் தருவானா தரணும்.
ஃபைதா ஃபல்தும் மின் அரஃபாத்தின் ஃபதுகுருல்லாஹ இந்தல் மஷ்ஹரில் ஹராம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுக்கு அருகிலிருந்து அல்லாஹ்வை துஆ செய்யுங்கள், திக்ர் செய்யுங்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்த முஸ்தலிஃபாவுடைய இரவில் தங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தருள்வானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இந்த முஸ்தலிஃபாவில் சரியான முறையில தங்கி அல்லாஹ்வை இபாதத்து செய்து புண்ணிய பாக்கியத்தை பெற்றுக் கொள்கின்ற நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக.
ஆமீன்.
டபிள்யூசி பாருங்க, இப்ப லேட்டஸ்டா எல்லாம் மாடிகளை அமைச்சிட்டாங்க. முத வந்து ஒரு ஃப்ளோர்ல தான் இருக்கும். இப்ப பாருங்க, இதான் டபிள்யூசி பாருங்க. இப்பெல்லாம் நிறைய சௌகரியங்கள் பண்ணியிருக்காங்க, வேலைகள் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்
பாருங்க, டபிள்யூசி கட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
அப்படி சொன்னா என்னது?
இதான் பாத்ரூம்.
இது பாருங்க, கீழே ஃபர்ஸ்ட் முதல் வந்து இந்த அமைப்புல தான் இருக்கும். இடது கை பக்கம் பாருங்க, இப்ப திரும்புற இடத்துல இந்த வலது கை பக்கம் தெரியுற டைப்ல தான் பாத்ரூம் இருக்கும். முதல் இங்க பாருங்க, இந்த கிரே கலர் இருக்குல்ல, இந்த டைப் தான் இருக்கும்.
ஓ, சின்னதாக இருந்துச்சு.
இப்போ ரெண்டு ஃப்ளோர் இந்த மாதிரிலாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
இதெல்லாம் தங்குற இடம் தான், பூரா முஸ்தலிஃபா மைதானம் தான்.
தூங்க முடியாது, கொஞ்ச நேரம் அப்படியே டைம்
நல்லா அருமையா இருக்கும், கூலிங்கா இருக்கும்.
நைட் டைம் தான் வரும்.
முபீனா கூலிங் எல்லாம் இல்லம்மா, அப்படியே சூடு ஏறும்.
அது அப்படியே
ம்
என்னம்மா எல்லாம் சொன்ன மாதிரி இங்க எல்லாம் கலந்ததுதான் ஆச்சு.
மீனா.
அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது.
அந்த டைம்ல தான் நீங்க ஹஜ் செஞ்சீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க இவங்கள ஜசீமா லியாக்கத்தெல்லாம் வர்ற டைம்ல தான் நீங்க ஹஜ் செஞ்சீங்கன்னு நினைக்கிறேன்.
பதினாலு
பதினாலு ஏங்க நம்மளுக்கு பதிமூணா? ஆமா, பதிமூணு தான் நம்ம.
பதிமூணு.
பதினாலு பதினஞ்சு பதினாலு இல்லம்மா,
பதினாலுங்க.
பதினஞ்சுமா? நான் டென்த் இல்லைங்க, தேர்ட்
பதினஞ்சு.
இல்லைங்க, நான்
ஆ சரி சரிம்மா, பதினாலு தான், பதினாலு தான், சரிதான்.
நான் டென்த் எழுதுறப்ப நீங்க வந்து
ரெண்டாயிரத்தி பதி
ஆ ரைட்டு, பதினாலு. ஏங்க அவரு அதுக்கு முன்னாடி தானே,
ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. நான் நல்லா
நீங்க பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு. ஆமா ஆமா, அந்த வருஷம் தான்.
மூணு நாலு வருஷம் தொடர்ந்து எங்க வீட்டுல எல்லாரும் போனாங்க.
நீங்க அந்த வருஷம்
அசுல் அக்பர் தானே வெள்ளிக்கிழமை தானே வச்சு அரபா நாள்.
இங்க பாருங்க, இதெல்லாம் இங்க மினாவுடைய ஸ்டேஷன் தெரியுது பாருங்க, இடதுகை பக்கம் Muzdalifah station three railway station பாருங்க, இடதுகை பக்கம் தெரியுது பாருங்க இது மேல. இதான் மினாவுடைய ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷன்.
எங்க
ஹாஜிகள் இங்கிருந்து கியூ நிப்பாங்க. இந்த வழி இருக்கு பாருங்க, அல்லாஹ் அக்பர். இதுல என்ன பெரிய கஷ்டம்னா பயணம் ரொம்ப ஈஸி, காத்து இருப்பது ரொம்ப கஷ்டம். அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல காத்து பேட்ச் பேட்சா பேட்ச் பேட்சா ஏத்தி விடுவாங்க பாருங்க, அது கால் கடுத்து வீணா போயிடும். பாருங்க, முஸ்தலிஃபாவுடைய இடம் தான் இது.
ரெண்டு ரெண்டு
ஆனால் கூட சூழ்நிலைக்காக வேண்டி மினாவுடைய டெண்டுகளை இங்கே போட்டு வச்சிருக்காங்க. வலதுகை பக்கம் தெரியுது பாருங்க மினாவுடைய டெண்டுகள் இதெல்லாம். இது மினாவில ஹாஜிகள் தங்குவதற்காக வைக்கப்பட்டிருக்கிற டென்ட். இந்த பக்கம் ஒரு டல்லான கலர்ல ஒரு போர்டு தெரியுது பாருங்க, முஸ்தலிஃபா இங்க முடியுது பாருங்க, முஸ்தலிஃபாவுடைய முடிவு எண்டு.
எல்லாம்
அந்த ட்ரெயின்ல யாரு போவாங்க?
இதெல்லாம் அதுக்குன்னு ஒரு அலாட்மெண்ட் கொடுப்பாங்க.
சரி.
இந்த நாங்க போயிருக்கோம் போன வருஷத்து முதல் வருஷம்.
இல்லைங்க, ஹஜ் கமிட்டில இருந்து வர
இல்லம்மா ஹஜ் அப்படின்னு இல்ல, யாருக்கு டென்ட் வந்து ஸ்டேஷனுக்கு பக்கத்துல அமையுதோ அவங்களுக்கு வந்து அந்த அலாட்மெண்ட் தருவாங்க. இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பார்க்க போறோம். அப்ரஹா என்கின்ற அந்த மன்னன் காபத்துல்லாவை இடிக்க வந்த பொழுது இங்க பாருங்க, அந்த தைரன் அபாபில் அபாபில் பறவைகளை கொண்டு அல்லாஹு தாலா அழிச்சான் இல்லையா ஒரு அந்த யானைப்படைய, அந்த யானைப்படை அழிக்க அழிக்கப்பட்ட இடம் இந்த இது கொஞ்சம் கடந்து போன இந்த இடத்துல இருக்கு. அதே போல மிக வரலாற்றில மிக உன்னதமான வரலாற்றை பிடித்த இடம் நம்முடைய சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தனது மகன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை குர்பானி கொடுத்த இடம். இன்ஷா அல்லாஹ் நமக்கு இடதுகை பக்கமாக மலையில தெரியும், அந்த இடத்தை காமிச்சு தருவோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த பக்கமா
அந்த ஸ்கிரீன் எல்லாம் இழுத்துட்டு வைங்க
இடது பக்கம் தான் வரும், லெஃப்ட் தான் வரும்.
ம்
அங்க பாரு,
இடதுகை பக்கமாக
ம் ஜஸாக்கல்லாஹ்.
நல்லா கவனமா கவனிக்கணும் ஜாமினமா.
வரல இன்ஷா அல்லாஹ் காமிக்கிறோம், கவனமா பாத்துக்க.
இரு இரு காமிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? நல்லா மனசுல அப்படி உள்வாங்க. ஏன்னா இன்ஷா அல்லாஹ் நல்லா மறுபடியும் உனக்கெல்லாம் எல்லாம் ஹஜ் நசீப் வரும். அப்ப இதெல்லாம் நம்ம பார்த்த இடம்.
நாம வைக்கிற ஆசையும் ஆர்வமும் ஹஜ்ஜுக்கு காரணமாகும் இன்ஷா அல்லாஹ்.
இது பூரா மினா.
ஆமீன் ஆமீன்.
எல்லாமே மினாதான்.
எல்லோருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக.
இது பாருங்க, அப்படி இடது கை பக்கம் ஒரு மலையினுடைய இடத்துல ஒரு கூண்டு மாதிரி ஒண்ணு தெரியும், பழைய கூண்டு மாதிரி, அதை காமிச்சு தருவோம். அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுத்த இடம்.
பில்டிங்லாம் என்னங்க இது? வித்தியாசமா இருக்கும். ஆ, ஆ.
அப்படி பாருங்க, அப்படி இப்ப இடது கை பக்கம் அந்த மலை முன்னால தெரியுற மலையில முன்னால இங்க இங்க அந்த சைடுல மேல இருக்கிற மலையில பாருங்க.
உங்க மே
இந்த இங்க இங்க வருங்க, இங்க வருங்க, இந்த மலையில இந்த மலையில ஆஹ் அந்த மலையில பாத்தீங்கன்னா ஒரு கூண்டு மாதிரி ஒண்ணு தெரியும் பாருங்க. ஒரு பழைய பாருங்க, அது தெரியுதாங்க? அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த சைடுல அப்படி பாருங்க, அங்க பாருங்க, கூண்டு தெரியுதாமா?
நேரா தெரியுது பாரு. அந்த இடத்துல தான் வெட்டினது.
எல்லாம் பாத்துட்டீங்களா?
ஆ, தெரியுது தெரியுது தெரியுது.
ஆஹ் அதுதான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அன்னவர்கள் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களை குர்பானி கொடுத்த இடம்.
இந்த ரெட் கலருக்கு நேரா தெரியும்.
நேரா தெரியுத ஒரு கூண்டு.
அப்படி பாருங்க,
ஆஹ் அதுதான் அதுதான்
ரெட் கலர் மாதிரி தெரியுதா ராஜா?
அந்த கூண்டு தெரியுதா?
மாடாக்குழி மாடாக்குழி மாதிரி
எல்லாம் பாத்தீங்களா இல்லையாமா?
அல்ஹம்துலில்லாஹ் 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 பார்த்தாச்சு.
பாத்துட்டீங்களா எல்லாரும்?
குழி மாதிரி மச்சான் வீட்டுல இருக்க மாதிரி இருக்குல்ல, அதான்.
ஆஹ் அதாம்மா,
தெரிகிறது.
அது கொஞ்சம் முன்னாடி
பாத்தியாடா?
எல்லாரும் பார்த்தாச்சா? ஆ இப்ராஹிம் அலி இஸ்லாம் அன்னவர்கள் அங்கெல்லாம் குர்பானி கொடுத்தாங்க. அதுக்கு மேல பில்டிங் மன்னர் பில்டிங், மன்னருடைய கோட்டை. இப்ப பாருங்க, இதெல்லாம் மினாவினுடைய பகுதியில் தான் நம்ம வந்துட்டு இருக்கோம்.
ஏமா இதை உனக்கு ஒண்ணும் தெரியாது.
இந்த இடது பக்கம் தெரியுதுல அரசு அரசனுடைய பில்டிங்குகள், அரசாவையினுடைய பில்டிங்குகள், செக்யூரிட்டி, அவங்களுடைய அந்த பப்ளிக் செக்யூரிட்டி பாருங்க, அல் அம்னுல் ஆம், பெரிய இங்கே பாதுகாப்பு படையினுடைய பில்டிங்குகள் தான்.
எனக்கே சாக்கு ஓட்டு
இப்போ ஷைத்தானுக்கு கல்லடிக்கிற இடம் இருக்குல்ல, அது முன்னால வரப்போகுது, இன்ஷா அல்லாஹ் அது காமிச்சு தருவோம்.
ஆமாம்.
அதே போல மஸ்ஜிதுல் ஹைஃப் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசல், மினாவில இருக்கக்கூடிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலும் ஆஹ் வருஷத்துல அஞ்சு நாள் மட்டும்தான் தொழுகை நடக்கும்.
ரவுண்ட் ரவுண்டாக தெரியுது பாரு.
ம் இங்கே ஆ
அஞ்சு நாள் தொழுகை நடக்கும். இப்ப நம்ம இதை காமிச்சு தருவோம் இன்ஷா அல்லாஹ்.
கூலிங் போகட்டும். ஆ சரி, கொண்டு வந்துருப்பாங்களாமா? சரியா? ஏ பார்க்க சொல்லு அரபா
ஜம்ராத், அதான் ஜம்ராத் கல்லறி இடம்.
ம், அந்த ரவுண்டாக இருக்கும் பாருங்க.
இப்ப மினாவில் என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா பில்டிங்குகளை கொண்டு வந்துட்டாங்க.
ஓ, அது ரவுண்டு, பெரிய ரவுண்டு.
அதனால அந்த பழைய அமைப்புகள் அதனுடைய இது வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஆனால் கூட அந்த மினாவுடைய காட்சி என்பது ரொம்ப அற்புதமானது. நமக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் தெரியும் பாருங்க. அந்த மஸ்ஜிதுக்கு பேருதான் மஸ்ஜித் ஹைஃப். நம்ம நேத்து காலையிலேயே இந்த பக்கத்தெல்லாம் சுத்திட்டோம், உங்களுக்கு தெரியாதானா? ஜமராத்து பக்கமா சுத்திட்டு இருந்தா டிரைவர், நேத்து வந்து டிரைவர். ஆனா உங்களுக்கு தெரியாது இந்த இதான் சுத்துறோன்னு. பாருங்க, இந்த சிமெண்ட் கலர் பில்டிங் இருக்குல்ல, இடது கை பக்கம் திரும்புற இடத்துல பாருங்க, ஒரு ஒரு மணி நேரத்துல ரெண்டு லட்சம் ஹாஜிகள் யாருக்குமே இடைஞ்சல்
கல்லிற இடம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், நாலு ஃப்ளோர் தெரியுது பாருங்க.
கொடுக்காத அளவுக்கு அடிக்கக்கூடிய இடம் இதான் ஜமராத்.
ம்
அந்த பள்ளிவாசலுக்கு பேருதான் மஸ்ஜிதுல் ஹைஃப்.
சிமெண்ட் கலர்
ஆஹ் அந்த அதுதான் ஜமராத், ஷைத்தானுக்கு கல் அடிக்கிற இடம்.
அது என்ன
ஆஹ் சிமெண்ட் கலரா இருக்குல்ல, அதுல மூணு நாலு ஃப்ளோர் இருக்கு.
பாரு, ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது.
அப்படியே வலது கை பக்கம் திறந்து பாருங்க. அல்லாஹ் அக்பர். இதெல்லாம் இந்த இது இருக்குல்ல, அந்த பில்டிங் பில்டிங்கா தெரியுதல்ல, இதெல்லாம் இப்ப நவீனப்படுத்தி இந்த டென்ட்டை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட இந்த டென்ட்டுக்கு இருக்கிற அழகு இருக்கு, அந்த டென்ட்டுக்கு அதற்கு ஒண்ணுமே ஈடு கிடையாது.
இங்க பாருங்க, இந்த பில்டிங்
இந்த பில்டிங் இல்லாம இருந்துச்சுன்னா அற்புதமா இருக்கும். இந்த இடம் பாக்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். வெறும் டென்ட் தான் தெரியும், கண்ணு கெட்டுக்கிற வரை டென்ட் தான். இதுதான் மினா, இதுதான் மினா. இதெல்லாம் ஐந்து நாட்கள் ஹாஜிகள் தங்கி இருப்பாங்க. ஹஜ்ஜுக்குன்னு வந்தா இந்த இடத்துல தங்கணும்.
இந்த மாதிரி ஈஸி பண்ணிருக்காங்கன்னு சொல்றாரு.
ஈஸி பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பழைய உடைய அந்த அமைப்பு போயிருச்சுமா, அந்த அழகும் போயிருச்சு, அமைப்பு போயிருச்சு. எல்லாம் பில்டிங்கா தெரியுது பாருங்க. முதல்ல இங்க இங்கிருந்து பார்த்தா இப்படி இருக்கு பாருங்க மினாவுடைய டென்ட்டுகள். அப்படியே அற்புதமாக காட்சி அளித்த இடம் வந்து இப்ப என்னாச்சுன்னா இந்த பில்டிங்.
பாலம் வந்தங்காட்டி நிறைய வளவு மறைஞ்சிருச்சு.
ஆஹ்
ஒரு ரெண்டுக்குள்ள ரெண்டு பேர் ரெண்டு பேர் தங்கலாமா?
ஒரு தடவை இங்க ஷைத்தானு கல்லடிக்கும் பொழுது ஒரு சம்பவம் நடந்துச்சு, நிறைய உயிர் பலிகள்.
ரெண்டுக்குள்ள எத்தனை பேர் தங்கலாம்? ம் ம்.
அப்ப வந்து உடனடியாக ஹஜ் மினிஸ்ட்ரி கூடுது. அந்த பன்னெண்டாவது நாளே கூடுறாங்க. இதற்கு மாற்று ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்றாங்க. ஆலோசனை பண்ணிட்டு ஒரே ஒரு நாள் விட்டாங்க. அடுத்த நாள் பதிமூணு அன்னைக்கு விட்டாங்க. ஏன்னா அன்னைக்கும் சில ஹாஜிகள் கல்லடிப்பாங்க அப்படிங்கறதுனால விட்டுட்டாங்க. பதினாலாவது நாள் காலையில அந்த வேலையை இடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பழைய அமைப்பை இடிச்சு இந்த மாதிரி அமைப்பை பண்ணி, இது ஒரு இந்திய இன்ஜினியருடைய பிளானிங் தான் சொல்லப்படுது. ஒரு மணி நேரத்துல ரெண்டு லட்சம் ஹாஜிகள் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காத அளவுக்கு கல்லடிச்சிட்டு போறதுக்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சு வச்சிருக்காங்க.
ஆக்சுவலி அது ஒரு எப்படி போறா சைத்தான் ஒரு செய்வாங்க. அந்த அந்த தங்கிட்டு சைத்தான் கல்லெறிஞ்சு
எந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு பாருங்க. ஒரு டிரைவருடைய டீட்டெயில நமக்கு ஸ்கிரீன்ல போட்டு காமிக்கிறாங்க. இவருடைய பேரு, இவருடைய கான்டாக்ட், அவருடைய பஸ் நம்பர் என்ன எல்லாமே இப்போ ஸ்கிரீன்.